ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம egg பிரியாணி செய்ய போகிறோம். உடச்சி ஊற்றி செய்கிறது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பேன் வச்சுட்டேன். பாருங்கள், காஷ்மீரி மிளகா மூணு எடுத்திருக்கேன், மல்லி எடுத்திருக்கேன், ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன், ஒரே ஒரு மராட்டி மொக்கு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து பொடி பண்ண வேண்டாம், இதை நம்ம வந்து வறுத்துக்கலாம். இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே முந்திரி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ வறுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக வறுத்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வெடித்து வந்துடுச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி தான், அதுக்கு தகுந்த மாதிரி நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கலாம். நாலே நாலு பச்சை மிளகா. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது கூடயே வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் காஷ்மீரி மிளகா தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முட்டை மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இந்த இந்த பொடி தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்குறது, இந்த பொடி தான். பாருங்கள், இதுக்கு வந்து நான் வரமிளகாத்தூள் வந்து போடல, காஷ்மீரி மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம். போதும், இவ்வளோ தக்காளி இருந்தால். நான் ஒரு டம்ளர் அரிசி தான் சேர்த்துருக்கேன், அதனால் இந்த தக்காளி போதும். நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு முட்டை எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த முட்டையை நல்லா பரட்டி விடுங்க. பாருங்கள், இப்படி சைடெலாம் ஆகும். இப்படி எல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் இந்த மாதிரி எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தான். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து ஒன்றே கால் டம்ளர் தான் சேர்த்துருக்கேன், போதும். அடுப்பை வேகமாக வச்சுக்கோங்க. தயிர் ஒரு ஸ்பூன் இந்த கரண்டியில் ஒரு இது சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி முட்டையை ஊற்றிடலாம். இது மேலே நல்லா கொஞ்சமாக முட்டை மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக முட்டை மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அப்படியே ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எக் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம தனியாக ஒரு பொடி அரைச்சி போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.